ஈரானின் பதினான்காவது ஜனாதிபதியாக மசூத் பெசெஷ்கியன் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இன்றைய தினம் இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ளாக ஐந்து பத்திரிகையாளர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஜேர்னலிஸ்டுகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அது என்ன செய்தியை பெஞ்சமின் நெத்தன்யாகு சொல்லியிருக்கிறார் சொன்னா, எங்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய, எங்களோடு சண்டைக்கு வரக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்கள் மரணத்திற்கு தயாராக இருக்க வேண்டும் என்று ஹெஸ்புல்லாக்களுக்கும் கசாம் பிரிகேடுக்கும் இன்றைக்கு அவர் அழுத்தமான ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். அதே நேரத்தில் இன்றைய தினம் உடனடியாக இதற்கு பதிலளித்த அல் குதுஸ் பிரிகேட் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னா, இஸ்ரேலுடைய அழிவு என்பது தவிர்க்க முடியாததாக இருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு இன்றைய தினம் இருநூற்றி எழுபத்தி நான்காவது நாளாக காசா உள்ளிட்ட பாலஸ்தீன பெருபூமியிலே நடந்து வரக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய யுத்தம் தொடர்பாகவும் அதையொட்டி சர்வதேச அளவிலே நடந்து வரக்கூடிய செய்திகளை பற்றியும் தான் இன்றைக்கும் பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற செய்திகளில் மிக முதன்மையானது என்னவென்று சொன்னால், இன்றைய தினம் ஈரானுடைய ஜனாதிபதி தேர்தல் முடிவுற்று ஈரானின் பதினான்காவது ஜனாதிபதியாக மசூத் பெசெஷ்கியன் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். யார் இந்த மசூத் பெசெஷ்கியன் என்கிற விவகாரங்களை நாம் ஏற்கனவே பேசியிருந்தாலும் பதினான்காவது ஜனாதிபதியாக அவர் தற்போது தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். இவருடைய தேர்வு என்ன ஏது, இதிலே இதனுடைய பின்னணி எப்படி இருக்க போகிறது என்பது மிக முக்கியமானது. குறிப்பாக ஈரானுடைய தேர்தலில் முதல் கட்டமாக ஆறு பேர் போட்டியிட்டிருந்தார்கள். அதற்கு முன்பதாக பல பேர் அதற்கு விண்ணப்பித்திருந்தார்கள். விண்ணப்பித்திருந்தவங்களை ஆறு பேர் தான் போட்டியிடுவதற்கு தகுதியானவர்கள் என்று ஈரானுடைய அதி உச்ச தலைவராக அவர்கள் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அலி ஹாமனி அவர்கள் ஆறு பேருடைய பெயர்களை அறிவித்திருந்தார். இந்த ஆறு பேர் தான் போட்டியிட்டிருந்தாங்க. பட் என்னன்னு சொன்னா, அந்த போட்டியின் போது எவருமே ஐம்பது சதவீதத்திற்கு மேலான வாக்குகளை பெறவில்லை என்கிற நிலையில் தேர்தல் இரண்டாம் கட்டமாக நடத்தப்படுகிறது என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த இரண்டாம் கட்ட தேர்தல் நடத்தப்பட்டதில் பெசெஷ்கியன் பதினாறு புள்ளி மூன்று மில்லியன் வாக்குகளை பெற்றிருக்கிறார். அதே நேரத்தில் பதிமூன்று புள்ளி ஐந்து மில்லியன் வாக்குகளை அவருக்கு போட்டியாளராக இருந்த ஷஹீத் ஜலீலி என்பவர் பெற்றுக் கொண்டிருக்கிறார். இந்த ஷஹீத் ஜலீலி அதே போன்று மசூத் பெசெஷ்கியன் ஆகிய ரெண்டு பேருக்கும் என்ன வித்தியாசம், இவர்கள் யார் என்பதை பொறுத்தவரையில் மசூத் பெசெஷ்கியன் என்பவர் ஆல்ரெடி ஈரானுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர். அவர்தான் தேர்தலில் போட்டியிட்டு தற்போது ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அதே போன்று சயீத் ஜலீலியை பொறுத்தவரையில் இவர் ஏற்கனவே நியூக்ளியர் அவர்களுடைய அணு ஆயுதம் தொடர்பான அணு தொடர்பான ஆய்வுகள், அது தொடர்பான விவகாரங்களுடைய நெகோசியேட்டராக செயல்பட்டு வந்தவர். இப்படி அவருக்கும் ஒரு பெரியதொரு மவுசு இருந்தது, இவருக்கும் ஒரு மவுசு இருந்தது. இவர் ஆல்ரெடி ஈரானிய அரசாங்கத்தில் அமைச்சராகவும் பணியாற்றிய அனுபவங்கள் எல்லாம் கொண்டவர். இந்த நேரத்தில் இந்த ஆறு பேர் போட்டிக்கு வந்தார்கள். அதிலே இந்த இரண்டு பேர் தான் இறுதி போட்டிக்கு வந்திருக்கிறார்கள். இரண்டாம் கட்ட தேர்தலில் யாரு ஃபர்ஸ்ட் செகண்ட் எடுத்தாங்களோ அவங்கள வச்சு தான் இரண்டாம் கட்ட தேர்தல் நடத்துவார்கள். ஈரான்ல மட்டுமில்லை, பெரும்பாலும் பல நாடுகள் இந்த இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவுக்கு இந்த நிலை தான் கை கொள்ளப்படுகிறது. அந்த வகையில் ஈரானுடைய தேர்தல் மெத்தேட்லையும் இப்படி ஒன்று தான் கை கொண்டிருந்தாங்க. அந்த அடிப்படையில் இரண்டாம் கட்ட தேர்தல் வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. வெள்ளிக்கிழமையினுடைய ரிசல்ட் பிரகாரம் பதினான்கு புள்ளி மூன்று மில்லியன் வாக்குகளை பெசக்ஷியன் பெற்றுக் கொண்டிருக்கிறார். பதிமூன்று புள்ளி ஐந்து மில்லியன் வாக்குகளை தான் சயீத் ஜலீலி பெற்றுக் கொண்டிருக்கிறார். இந்த ரெண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, சயீத் ஜலீலி எப்படி அறியப்பட்டிருக்கிறார்னு சொன்னா அவர் ஒரு கடுமைவாத போக்கு கொண்டவர் என்று அறியப்பட்டவர். அதே நேரத்தில் மசூத் பெசக்ஷியனை பொறுத்தவரையில அவர் மிதவாத போக்கு கொண்டவர் என்று அறியப்பட்டவர். அது என்ன கடுமைவாதம், அது என்ன மிதவாதம் என்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு எழும். கடுமைவாதம் மிதவாதம்ங்கிறத அவங்க எப்படி பிரிக்கிறாங்கன்னா, முதல்ல இந்த ரெண்டு பேர் மிதவாதம் என்ன முடிய கொஞ்சம் அப்படி இப்படி இருப்பார் போல அப்படின்னு நீங்க நினைச்சிடக்கூடாது. அப்படி இப்படி இருக்க நினைச்சாலும் அவரால் இருக்கவும் முடியாது. ஏன்னு கேட்டா ஈரானுடைய எலெக்ஷன் சிஸ்டமே அப்படின்னு சொன்னா இவர் ஜனாதிபதி ஆனாலும் இதுக்கு மேல அலி ஹாமனி இருப்பார். அவர் தான் இவங்க எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கெல்லாம் இறுதி முடிவு எடுக்கக்கூடியவராக இருப்பார். எனவே இவர் விட்டு கொடுக்கக்கூடியவராக இருந்தாலும், இவர் கடினமானவராக இருந்தாலும், மிதவாதம் கடுமைவாதம் எது இருந்தாலும் இறுதி முடிவு அவரால் தான் எடுக்கப்பட போகிறது என்பதால் இதிலே எந்த ஒரு மேற்றும் வித்தியாசப்பட போவதில்லை. இருந்தாலும் இந்த இருவருக்கும் உள்ள பெரிய வித்தியாசமாக பார்க்கப்பட்டது என்னன்னு கேட்டா, ரெண்டு பேருமே ஷியா இச சிந்தனை கொண்டவர்கள். ஆனால் ஜலீலியை பொறுத்தவரையில், சயீத் ஜலீலியை பொறுத்தவரையில் அவர் கடந்த காலங்களில் ஈரானிய அரசாங்கம் மேற்கொண்ட அனைத்து செயல்பாடுகளையும் சரிகாணக்கூடிய இடத்திலே இருக்கிறார். குறிப்பாக ஈரானுக்குள்ள உள்நாட்டுக்குள்ள பலவிதமான சிக்கல்கள் இருப்பதை மறுப்பதற்கில்லை. எந்த அளவுக்குன்னு சொன்னா அவர்களுக்கும் வெஸ்ட் நாடுகளுக்கும் மேற்கு நாடுகளுக்கும் இடையில ஒரு பெரிய இடைவெளி இருப்பது நமக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி பதினெட்டு கால பகுதிகளில் ஈரான் மீது மீண்டும் பொருளாதார தடையை அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கு நாடுகள் விதித்திருக்கிறது. டொனால்ட் ட்ரம்புடைய ஆட்சி காலத்திலே நடைபெற்றது. அது பரம்பரை பரம்பரையாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான் ஈரானுக்கும் மேற்கு நாடுகளுக்கும். இந்த இடத்துல மேற்கு நாடுகளை கொஞ்சம் அனுசரிப்பார் என்கிற நம்பிக்கை கொண்டவராக மசூத் பெசக்ஷியன் இருக்கிறார். அதே போன்று அனுசரிக்க மாட்டார் என்கிற இடத்தில் சயீத் ஜலீலி இருக்கிறார். இந்த மேற்கு நாடு அனுசரிப்பு மேற்கு நாடு எதிர்ப்பு என்பதுல ரெண்டு பக்கம் இருக்குதுங்க.
ஒன்னு என்னன்னு சொன்னா, மேற்கு நாடுகளை அவர்கள் இப்பொழுது இருப்பதை போன்று கொண்டு போவார்கள், அதுல எந்த வித்தியாசமும் வரப்போறதில்லை, அந்த விட்டு கொடுப்பெல்லாம் நடக்காது. ஆனா மசூத் பெசெஷ்கியன் எதை கொண்டு வருவாருன்னு நினைக்கிறாங்கன்னு சொன்னா, உள்நாட்டுக்குள்ள இந்த ஹிஜாப் விவகாரம், ஹிஜாபு போடாம பெண்கள் வெளியில போகக்கூடாது என்கிற சட்டங்கள் எல்லாம் ஈரானுக்குள்ள கடைபிடிக்கப்பட்டு வருகிறதுனால பெசெஷ்கியன் ஆட்சிக்கு வந்தால் அப்படி ஹிஜாபு போடாம யாராவது போனாங்கன்னா அவங்களுக்கு சில நேரங்களில் சலுகைகள் வழங்கப்படலாம், அவர்கள் தண்டனைக்குள்ளாக்கப்படாமல் இருக்கலாம் என்பது விதமான ஒரு சில எண்ணப்பாடுகள் இருக்கிறது. அதே நேரத்தில் மேற்கு நாடுகளை ஒரே அடியில் அந்த விடாப்பிடியாக எப்படி இப்ராஹிம் ரைசி நின்ன மாதிரி இவர் நிற்க மாட்டாரு, கொஞ்சம் விட்டு கொடுத்து போவாரு. ஏன்னா ஏற்கனவே அந்த அகமது நெச்சாதியும் ஓரளவுக்கு விட்டு கொடுத்து போகக்கூடியவராக அறியப்பட்டவர். இதுதான் இவருக்குள்ள வித்தியாசமே தவிர பெரிய ஒரு வித்தியாசம் எல்லாம் கிடையாது, பில்டப் கொடுக்கிற அளவுக்கு எதுவும் கிடையாது. இவர் வந்ததுனால காசா விவகாரத்தில் ஏதாவது சேஞ்ச் நடக்குமா நினைச்சீங்கன்னா அதுல எந்த சேஞ்சும் நடக்காது. ஏன்னா காசா விவகாரம் என்பது காசாவுக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம், பாலஸ்தீன பக்கம் தான் நாங்கள் நிற்போம் என்பது ஈரானுடைய அரச கொள்கை. அந்த அரச கொள்கையில எந்த மாற்றமும் வரப்போறதில்லை. அதுக்கும் இந்த தேர்தல் விவகாரத்துக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. தேர்தல் விவகாரத்தில் மேற்கு நாடுகளோட அவர் கொஞ்சம் கொஞ்சம் நெருக்கமாக போகலாம், அவங்களோட அனுசரித்து இந்த தடைகளை நீக்கிறதுக்கு முயற்சி செய்யலாம், தடைகள் நீக்கும் போது பணவீக்கம் குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, நாட்டுக்கு நல்ல வருமானத்தை கொஞ்சம் ஈட்டிக்கிறலாம் என்பது மாதிரியான நிலைகளை எடுக்க வாய்ப்பு இருக்கிறது. அதுதான் மசூத் பெசெஷ்கியனுடைய விஷயத்தில் கவனிக்கப்பட வேண்டிய விவகாரம். ஆனாலும் இன்றைக்கு இந்த தேர்தல் முடிவுகள் வந்ததற்கு பிறகு மசூத் பெசெஷ்கியனுக்கு வாழ்த்து தெரிவித்திருக்கக்கூடிய நாடுகள் என்ன என்று சொல்லி இப்ப நான் இந்த வீடியோவை பேசுகிற நிலை வரைக்கும் யார் யார் வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாங்க என்று பார்த்தீங்கன்னா, முதன்மையாக இவரை வாழ்த்தியது ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின். அதே மாதிரி அதற்கு பிறகு வாழ்த்து தெரிவி இரண்டாவதாக வாழ்த்து தெரிவித்தது சவுதி அரேபியாவினுடைய பட்டத்து இளவரசராக இருக்கக்கூடிய எம்பிஎஸ் முகமது பின் சல்மான். இவர்கள் இரண்டு பேர் தான் முதன்மையாக வாழ்த்து தெரிவித்தார்கள். பிறகு நிறைய பேர் வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அந்த வாழ்த்து தெரிவிச்சவங்களோட பட்டியலை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா ஒன்று புரியும். Russia, Saudi Arabia, Azerbaijan, Venezuela, China, India, Iraq, Pakistan, Kuwait, Syria, Qatar, Belarus, United Arab Emirates, Oman இதுவரைக்கும் வாழ்த்து தெரிவித்திருக்கக்கூடிய நாடுகள். இதுக்கு பிறகு மற்ற நாடுகளும் வாழ்த்து தெரிவிக்கலாம். ஆனா இதுல மேற்கு நாடுகள் என்று நம்ம அறிஞ்சிருக்கக்கூடிய பிரபலமான எந்த நாடுகளுமே இதுவரைக்கும் வாழ்த்து தெரிவிக்கல. அமெரிக்கா, பிரிட்டன், ஜெர்மன் இது மாதிரி உள்ள பிரபலமான நாடுகள் யாருமே இதுவரைக்கும் வாழ்த்து தெரிவிக்கல. பின்னால் வாழ்த்து தெரிவிக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் முந்திக்கொண்டு வாழ்த்து தெரிவித்தவங்கள பட்டியலை நீங்க பார்த்தீங்கன்னா நிறைய கம்யூனிச நாடுகள் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக ஈரானுடைய வளமையான நண்பர்கள் இருக்கிறார்கள். எக்ஸ்ட்ரா இரண்டாவதாக வாழ்த்து தெரிவித்த சவுதி அரேபியா கூட ஏன் முந்திக்கொண்டு வாழ்த்து தெரிவிச்சதுன்னு சொன்னா நமக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பதினெட்டு கால பகுதிகளில் சவுதி அரேபியாவுக்கும் ஈரானுக்கும் இடையில ஒரு பெரிய விரிசல் ஏற்பட்டது.
அந்த விரிசலுக்கான காரணமும் ஈரான் தான். என்ன காரணம்னா, சவுதிக்கு ஹஜ்ஜிக்கு போன ஈரானிய குழுக்கள் திட்டமிட்டு ஹஜ்ஜை நாசப்படுத்துற விதமாக என்ன செஞ்சிருந்தாங்கன்னு சொன்னா, ஹஜ்ஜில் பெரிய நெருக்கடியை உண்டாக்கி நிறைய பேர் மரணிப்பதற்கு அது காரணமாக அமைந்து விட்டது. அதனால கிட்டத்தட்ட மூன்று நான்கு ஆண்டுகள் சவுதி அரேபியாவுக்கு ஈரானியர்கள் ஹஜ்ஜிக்கு வர முடியாத தடைகள் எல்லாம் சவுதி விதிச்சிருந்தது. ஒரு பெரிய இழுபறி நிலை சவுதிக்கும் ஈரானுக்கும் மத்தியில் இருந்தது. மற்ற மற்ற பிரச்சனைகளும் அதுக்குள்ள இருந்தது, மாற்று கருத்து கிடையாது. அப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சைனாவினுடைய தலையீட்டுக்கு பிறகு என்னாச்சுன்னு சொன்னா, ஈரானுக்கும் சவுதிக்கும் இடையில ஒரு நல்ல நட்பை அவர்கள் உண்டாக்கி விட்டிருக்கிறார்கள். நம்மளோட கொள்கை கருத்து வேறுபாடுகள் தனியாக இருந்தாலும் நம்ம நாடு என்கிற வகையில் ஒற்றுமைப்பட்டு போகணுங்கிற ஒரு நிலைக்கு சவுதி அரேபியா வந்தது. எம்பிஎஸ் வந்திருந்தார். இந்த மாதிரி நெருக்கமாக அவங்க போய்கிட்டு இருக்கிறாங்க. அதிலும் குறிப்பாக சயீத் ஜலீலியை விட இந்த மசூத் பெசக்ஷியனுங்கிறவர் சவுதி அரேபியாவால் ஆதரவு கொடுக்கப்படக்கூடிய ஒருவரும் கூட. ஓரளவுக்கு அவரா இவரானா இவரை வந்து சவுதி அரேபியா கொஞ்சம் கூடுதலாக அங்கீகரிச்சுக்கிடுவாங்க. ஆனா ரெண்டு பேருமே மார்க்க கொள்கை அடிப்படையில் ஷியாக்கள்ங்கிறது, அங்க ஷியாக்கள் இல்லாம யாருமே எலெக்ஷன்ல போட்டியிடவே இயலாது, அதை நீங்க புரிஞ்சுக்கிறீங்க. ஆனால் கொள்கை அளவில் அவங்க ஷியாக்களாக இருந்தாலும் நெகிழ்வுத்தன்மை என்கிற அளவில் இவரோடு நம்ம கொஞ்சம் நெருங்கி போகலாம் என்கிற நிலையை சவுதி அரேபியா எப்போது எடுத்திருந்த காரணத்தினால இவருடைய வருகையை அவங்களும் எதிர்பார்த்திருந்தாங்க. உடனடியாக சவுதி அரேபியாவும் வாழ்த்து தெரிவித்திருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அசர்பைஜான், வெனிசுவேலா, சைனா இவங்க எல்லாமே இந்த கம்யூனிச நாடுகள் பெரும்பாலும் ஆல்ரெடி ரஷ்யாவினுடைய கூட்டில் இருக்கக்கூடியவங்க, ரஷ்யா சார்ந்த நாடுகளாக இருக்கிறாங்க. அதே மாதிரி இந்தியாவும் வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்தியா ஆல்ரெடி ஈரானோட ஒரு நெருங்கிய நட்பு கொண்ட ஒரு நாடு. ஈரான்ல ஒரு போர்ட், முக்கியமான ஒரு துறைமுகத்தை அங்கேயும் அதானி குழுமம் என்ன செய்யுதுன்னு கேட்டா கட்டி வருகிறது நமக்கு தெரியும். பல நாடுகளில் அதானிக்கு என்ன செய்வாருன்னு கேட்டால் நரேந்திர மோடி அழகான அனுமதியை கொடுத்து நாட்டில் இந்தியாவோட ப்ராஜெக்டை கொடுத்து நீ பண்ணிக்கன்னு சொல்லி கொடுத்துருவாரு. அந்த மாதிரி பல நாடுகளில் கொடுத்த மாதிரி ஈரான்லையும் என்ன பண்றாங்கன்னு கேட்டால் அதானியினுடைய ஒரு போர்ட், ஒரு துறைமுகம் கட்டப்பட்டு வருவது நமக்கெல்லாம் தெரியும். அவங்க நெருங்கின நட்பு நாடு என்கிற வகையில் அவங்களும் ஆதரித்திருக்கிறார்கள். அதே மாதிரி ஈராக் ஆல்ரெடி நட்பு நாடு, பாகிஸ்தான் ஆல்ரெடி நட்பு நாடு, இடையில ஒரு சின்ன பிரச்சனை வந்தது, அது தீர்ந்து போச்சுது. அதே மாதிரி குவைத் ஆல்ரெடி நட்பு நாடாக இருக்கிறவங்க, சிரியா ஆல்ரெடி நட்புலையும் நட்பு நாடாக இருக்கிறவங்க, கத்தார் ஆல்ரெடி நட்பு நாடாக இருக்கிறவங்க, பெலாரஸ் மட்டும்தான் இந்த இடத்துல கொஞ்சம் வித்தியாசப்படுறவங்க. பெலாரஸ் வந்து ரஷ்யா பார்டர்ல இருக்கக்கூடிய ஒரு நாடாக இருந்தாலும் அவங்க உக்ரைனா ரஷ்யாவாண்டு வரும்போது உக்ரைனோடு இணைந்து மேற்கு நாடுகளுக்கு வெஸ்ட்டுக்கு சாதகமாக இருக்கக்கூடியவங்க. ஆனால் கம்யூனிஸ்ட் சிந்தனை கொண்டவங்க தான், சிந்தனை அளவில் கம்யூனிஸ்ட் சிந்தனை, ஆனால் வெஸ்டோடு இருக்கக்கூடியவங்க. அதே நேரத்தில் யுஏஇ, யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் ஆதரிச்சிருக்கிறாங்க, வரவே வரவேற்றிருக்கிறார்கள், வாழ்த்து தெரிவித்திருக்கிறார்கள். ஓமான் வரவேற்றிருக்கிறார்கள், வாழ்த்து தெரிவித்திருக்கிறார்கள். இன்னும் நிறைய பேர் வரவேற்கலாம், வாழ்த்து தெரிவிக்கலாம். இன்னும் சொல்ல போனால் யமனே இன்னும் வாழ்த்து தெரிவிக்கல, லெபனான் வாழ்த்து தெரிவிக்கல. அவங்கெல்லாம் இவங்களோட ஆட்கள் தான். ஆனால் வாழ்த்து தெரிவிப்பாங்க, சிலவங்க வாழ்த்து தெரிவிக்க மாட்டாங்க.
அப்படி இருக்கும். எது எப்படி போனாலும் முதன்மையாகவே இவரை ஆதரித்தது இடதுசாரிகள், கம்யூனிச சிந்தனை கொண்டவர்கள், ரஷ்யா ஆதரவு நாடுகள் தான் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இவருடைய வருகையால் அந்த நாட்டுக்கு தேவையான சர்வதேச நாடுகளோடு மேற்கு நாடுகளுடனான பேச்சுவார்த்தைகள், மேற்கு நாடுகளுடைய பொருளாதார தடைகளை நீக்கிறது, இது மாதிரியான பேச்சுவார்த்தைகள் சில நேரங்களில் வெற்றி அளிக்கலாம். அது அகமது நஜாத்தியுடைய காலத்திலும் வெற்றியை நோக்கி கொஞ்சம் நெருக்கமாக போன விவகாரங்கள் தான். அது தவிர்த்து காசா விவகாரத்தில் நாங்கள் ஓரமாகிக்கிறோம், நீங்கள் எதையா பண்ணிக்கிறீங்க என்று ஈரான் சொல்லுமாக இருந்தால் அந்த மாதிரியான நிலைப்பாடுகளுக்கு ஈரான் போகாது என்பதை நம்ம புரிஞ்சுக்கிறோம் என்று சொன்னால் அவங்க ஆல்ரெடி அதில் மிக தெளிவாக இருக்கக்கூடியவங்க. அந்த நிலைப்பாட்டில் இன்னைக்கு கூட ஈரானுடைய உச்ச தலைவராக இருக்கக்கூடிய அலி ஹாமனி அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னா மேற்கு நாடுகளுக்கு எதிராக கடுமையான ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் விடுத்திருக்கிறார்கள். இதுதான் ஈரானுடைய தேர்தலுடைய சாராம்சமாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் மசூத் பெசெஷ்கியன் என்ன மாதிரியான நடவடிக்கைகளை எடுக்க போகிறார். இப்ராஹிம் ரைசியை போன்று ஒரு போல்டான ஒருவராக நின்று பிடிப்பாரா அல்லது சறுக்குவாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இன்கேஸ் அவர் சறுக்கினால் உடனடியாக இன்னும் ஒரு ஜனாதிபதி தேர்தல் வரும் என்பதிலும் நம்ம மாற்று கருத்து கொள்ள முடியாது. இது இன்றைய ஈரானுடைய நிலவரம். இப்பொழுது நம்ம காசாவில் என்ன நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் பார்க்க இருக்கிறோம். காசாவிலே இன்றைக்கு நடந்து வரக்கூடிய மிக முக்கியமான பல செய்திகள் பதிவாகி இருக்கிறது. அதிலும் குறிப்பாக இருநூற்றி எழுபத்தி நான்காவது நாளாக காசாவிலே இன்றைய தினம் குறைந்தது எண்பத்தி ஏழு சகோதரர்கள் அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற கவலையான செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் இன்றைய தினம் இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ளாக ஐந்து பத்திரிகையாளர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஜேர்னலிஸ்டுகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். நமக்கு தெரியும், ஒரு யுத்தம் என்று வந்தாலே பத்திரிகையாளர்களை கொல்லக்கூடாது, யுத்தம் இல்லாத நேரத்திலையும் கொல்லக்கூடாது. அது சர்வதேச பத்திரிகை உரிமையாக பார்க்கப்படுவது. ஆனால் இதுவரைக்கும் பாலஸ்தீன இந்த வார்ல காசாவில் மட்டும் நூற்று பதினைந்துக்கு மேற்பட்ட பாலஸ்தீன அதாவது பத்திரிகையாளர்கள், அல் ஜசீராவினுடைய பத்திரிகையாளர்களே அதில் நூற்று அஞ்சு பேருக்கு மேலே இருக்கிறாங்க. நூற்று பதினைந்து பேர் மொத்தமாக கொல்லப்பட்டிருந்த நேரத்தில் இன்னைக்கு ஒரே நாளில் ஐந்து பத்திரிகையாளர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். இதுவெல்லாம் சர்வதேச கண்டனங்களை உண்டாக்கக்கூடிய ஒரு செய்தி. அதில் நம்ம இன்னொரு பக்கம் நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னு கேட்டால், அங்கே நம்ம போராடுகிற சுதந்திர போராளிகளை வீரர்களாக நம்ம பார்க்கிறோம். உண்மையிலே அவர்கள் வீரர்கள் தான். ஆனால் அவர்களுக்கு நிகரான வீரர்கள் யாருன்னு கேட்டால் இந்த செய்திகளை உலகத்திற்கு தரக்கூடிய பத்திரிகையாளர்கள். அவர்கள்தான் இன்றைக்கு அங்கே களத்திலே நின்று உயிரை பணயம் வைத்து இந்த செய்திகளை தந்துகிட்டு இருக்கிறாங்க. அல் ஜசீராவினுடைய பத்திரிகையாளர்கள் மாத்திரமே தற்போது வரைக்கும் நூற்றி எட்டு பேருக்கு மேல் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். ஒரு பத்திரிகை நிறுவனம், ஒரு மீடியா, ஒரு ஊடக நிறுவனம் தங்களுடைய ஆட்கள் இத்தனை பேரை இழந்தும் அங்கிருக்கக்கூடிய செய்திகளை கொண்டு வந்து தருகிறார்கள். அதனால் தான் அல் ஜசீராவை எதிர்த்து நிற்க முடியாமல் சர்வதேச ஊடகங்களே தடுமாறிக் கொண்டிருக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு ஒரு முக்கியமான செய்தியை இன்றைக்கு சொல்லியிருக்கிறார். அது என்ன செய்தியை பெஞ்சமின் நெத்தன்யாகு சொல்லியிருக்கிறார் என்று சொன்னா, எங்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய எங்களோடு சண்டைக்கு வரக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்கள் மரணத்திற்கு தயாராக இருக்க வேண்டும் என்று ஹெஸ்புல்லாக்களுக்கும் கசாம் பிரிகேடுக்கும் இன்றைக்கு அவர் அழுத்தமான ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். அதே நேரத்தில் இன்றைய தினம் உடனடியாக இதற்கு பதிலளித்த அல் குதுஸ் பிரிகேட் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னா, இஸ்ரேலுடைய அழிவு என்பது தவிர்க்க முடியாததாக இருக்கிறது. அவங்க கடைசி புல்லட், எங்களிடம் இருக்கக்கூடிய கடைசி புல்லட் இருக்கிற வரைக்கும் நாங்கள் அவர்களுக்கு எதிராக போராடுவோம் என்கிறது Islamic Jihad movement. Islamic Jihad மூவ்மெண்டினுடைய அல் குதுஸ் பிரிகேட் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இஸ்ரேல் கடைசியில் அழிவைத்தான் சந்திக்க போகிறது. காசா பகுதியில் நாங்கள் கசப்பான ஒரு ஒரு வெற்றியை நாங்கள் அடைவோம், அவர்களுக்கு கசப்பான ஒரு தோல்வியை கொடுப்போம் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு நெதன்யாகுக்கு பதிலடியாக அல் குதுஸ் பிரிகேட் அறிவித்திருக்கிறார்கள். இந்த நேரத்தில் தான் நமக்கு தெரியும், ஒரு சமாதான பேச்சுவார்த்தை நடக்க இருக்கிற செய்திகளை நம்ம ரெண்டு நாளாக சொல்லி வர்றோம். அதிலையும் குறிப்பாக ஏற்கனவே பல கட்ட சமாதான பேச்சுவார்த்தைகள் அத்தனையும் தோல்வி அடைந்த நேரத்தில் இறுதியாக அமெரிக்கா ஒரு சமாதான பேச்சுவார்த்தைக்கான வாயில திறந்து விட்டு அதை ஹமாஸ் ஏற்றுக்கொண்டிருந்தும் இஸ்ரேல் அதை மறுத்திருந்தது. மறுக்கிறதுக்கான காரணமாக என்ன சொன்னாங்கன்னா, பெர்மனன்ட் சீஸ்ஃபயர் இயலாது. அதை பெர்மனன்ட்ங்கிற வேர்டை திரும்ப திரும்ப நம்ம சொல்றோம், நல்லா புரிஞ்சுக்கிறோங்க. பெர்மனன்ட் சீஸ்ஃபயர் என்பது இனிமேல் வரலாற்றில் காசாவிலும் பாலஸ்தீன் நிலத்திலும் யுத்தம்ங்கிறது கிடையாது, நாங்க வேற நீங்க வேற என்று முடிவுக்கு வருவது. அதற்கு முடியாது என்று இஸ்ரேல் சொல்லிக் கொண்டிருக்கிற காரணத்தினால தான் இந்த யுத்த நிறுத்தம் என்பது நடைமுறைக்கு சாத்தியமற்றதாக பார்க்கப்பட்டு வந்த நேரத்தில் மீண்டும் யுத்த நிறுத்தம் ஒன்றுக்கு தயார் என்கிற செய்தியை ஹமாஸ் தரப்பில் இருந்து அறிவித்திருந்தார்கள். அந்த யுத்த நிறுத்தத்தினுடைய பேச்சுக்களை பொறுத்தவரையில முதல் கட்ட யுத்த நிறுத்தத்தில் நிரந்தர யுத்த நிறுத்தம் என்கிற வார்த்தையை ஹமாஸ் எடுத்திருக்கிறது என்கிறது அல் ஜசீரா. அப்ப நிரந்தர யுத்த நிறுத்தம் இல்லையா என்று சொல்லி பார்த்தீங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது. முதலாவதாக ஆறு வாரங்கள் இந்த யுத்த நிறுத்தம் கோரப்படுகிறது. சிக்ஸ் வீக், நாற்பத்தி ஒரு நாட்கள் சுமாருக்கு ஒரு யுத்த நிறுத்தம் வரும். இந்த முதலாவது ஒப்பந்தத்தில் அவங்க கையெழுத்திட்டு ஆறு வாரங்கள் யுத்த நிறுத்தம் கொண்டு வரப்படும். அது நிரந்தர யுத்த நிறுத்தம் அல்ல, தற்காலிக யுத்த நிறுத்தமாக கொண்டு வரப்படும். அதுக்கு பிறகு என்ன செய்வாங்கன்னு கேட்டா, இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில முன்மொழியப்பட்டிருக்கக்கூடிய திருத்தப்பட்டிருக்கக்கூடிய தற்போதைய சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட் ஒப்பந்தத்தை பொறுத்தவரையில் அந்த ஒப்பந்தத்தின் பிரகாரம் முதல் கட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு பதினாறு நாட்களுக்குள்ளாக காசாவில் சிறை பிடிக்கப்பட்டிருக்கிற இஸ்ரேலிய இராணுவத்தினர் உட்பட இஸ்ரேலிய கைதிகளை விடுவிப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்படும். பதினாறு நாட்களுக்குள்ளாக என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டால் பேச்சுவார்த்தை டேபிளுக்கு வந்துருவாங்க. எத்தனை பேரை எப்போ விடுதலை பண்ண போறோம்ங்கிறத பேசுறதுக்கு. இரண்டாம் கட்டத்தை செயல்படுத்துவதற்கான பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கிற நேரத்தில் மத்தியஸ்தர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, முதல் கட்டம் ஆறு வாரம், அந்த ஆறு வாரத்துக்குள்ளாக ஒரு சீஸ்ஃபயர் வரும். ஆனா பெர்மனன்ட் சீஸ்ஃபயர் அல்ல. அந்த ஆறு வார கால பகுதிகளுக்குள்ளே அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை, இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையை ஆரம்பிப்பார்கள். ஆரம்பிக்கிற கால பகுதிகளில் மத்தியஸ்தர்களாக இருக்கக்கூடிய கத்தார், ஈஜிப்ட், அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் என்ன பண்ணணும்னு கேட்டா, தற்காலிக போர் நிறுத்தத்தை உறுதிப்படுத்த வேண்டும், உதவிகளை வழங்குவதற்கு எல்லா வாயில்களையும் திறந்து விட வேண்டும், காசாவிலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தை மீள வெளியேற்றுவதற்குரிய உத்தரவாதத்தை வழங்க வேண்டும். இது இந்த சிக்ஸ் வீக்குக்குள்ள நடக்கணுங்கிறாங்க ஹமாஸ். அதே மாதிரி இரண்டாவது கட்டத்தினுடைய ஐந்தாவது வாரம் முடிவதற்குள்ளாக என்ன செய்யணும் என்று கேட்டால், இரண்டாம் கட்டம் திருப்பி ஒரு சிக்ஸ் வீக் ஆரம்பிக்கும். அதுல ஐந்தாவது வீக் முடிகிறதுக்குள்ளாக என்ன செய்யணும் என்று கேட்டா, சிறைப்பிடிக்கப்பட்டவர்கள் தொடர்பான விடுதலை ஒப்பந்தம் இறுதி செய்யப்படும் என்கிறது ஹமாஸ். அந்த நேரத்தில் விவாதிக்கப்படுகிற இந்த ஒப்பந்தம் மூன்று கட்ட முன்மொழிவுகளை உள்ளாக்கி இருக்கும். மூன்றாம் கட்டத்தில் தான் சிறைப்பிடிச்சவங்களை அவங்க வெளியில விடுவாங்க. முதல் கட்டம் ஆறு வாரம், அந்த நேரத்தில் உள்ள தேவையான பொருட்கள் வரணும், எல்லாமே செய்யணும், மனிதாபிமான உதவிகள் செய்யணும். ரெண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கும் போதே இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கணும். ரெண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையின் போது இஸ்ரேலிய துருப்புக்கள், இஸ்ரேலுடைய ராணுவம் மொத்தமாக வெளியே வெளியேறிவிட வேண்டும். மூன்றாம் கட்டமாக என்ன செய்வாங்கன்னு சொன்னா, இந்த பணைய கைதிகளுடைய விடுதலையை அவர்கள் மேற்கொள்வார்கள். இந்த விடுதலை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால் நிரந்தர போர் நிறுத்தம் என்பதை இஸ்ரேல் ஒப்புக்கொள்ள வேண்டும். இதுவரைக்கும் உள்ள பிரச்சனை என்னன்னா, நிரந்தர போர் நிறுத்தம்ங்கிறத ஒப்புக்கொண்டா தான் பேச்சுவார்த்தையே என்று ஹமாஸ் சொல்லி கொண்டிருந்தாங்க. இப்போ என்ன செஞ்சிருக்காங்கன்னா கொஞ்சம் சேஞ்ச் என்னன்னா, okay six week six week ரெண்டு சிக்ஸ் வீக் ரெண்டு ஆறு வாரங்கள் ஆறு வாரங்கள் பன்னிரெண்டு வாரங்கள் நம்ம வந்து சமாதானம், யுத்தம் இல்லை, எங்களுக்கு தேவையானது வரணும், உங்க ராணுவம் வெளியே போகணும். மூணாவது வாரத்தில் நாங்கள் என்ன செய்வோம்னா, உங்கள் ஆக்களை நாங்கள் விடுதலை பண்ணுவோம், எங்கள் ஆக்களை நீங்கள் விடுதலை பண்ணணும், அப்போ கையெழுத்து போடணும், நிரந்தர யுத்த நிறுத்தம்ங்கிறத கையெழுத்து போட்டால் தான் இது நடக்கும்ங்கிறாங்க. அருமையான ஒப்பந்தம். இதில் கூட ஹமாஸ் தரப்பு தான் மிக துல்லியமாக யோசனையோடு நடந்திருக்கிறார்கள் என்பதை நம்ம பார்க்க முடியும். இந்த மாதிரியான ஒரு ஒப்பந்தத்துக்கு நீங்க தயாராக இருந்தால் சொல்லுங்கன்னு இருக்கிறாங்க. இன்றைக்கும் அது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் தொடர்கிறது. குறிப்பாக இஸ்ரேல் தரப்பிலமிருந்து சாதகமான சமிக்ஞைகள் வந்திருப்பதான செய்திகளை நம்ம பார்க்க முடிகிறது. அல்லாஹ்வே போதுமானவன். சமாதானம், நிரந்தர சமாதானம், நிரந்தர யுத்த நிறுத்தம் ஏற்பட வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய மறந்து விடாதீர்கள் என்கிற கோரிக்கைகளோடு இன்றைய தினமும் பாரிய தாக்குதல்கள் காசாவுக்குள் நடைபெற்று வருகிறது. காசா அப்பாவிகள் மீதான தாக்குதல்களை இஸ்ரேல் தொடர்ந்து வருகிற நேரத்தில் சுஜாயியாவினுடைய சிட்டி பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு பாரிய சவாலாக திகழ்கிறது அங்கிருக்கக்கூடிய கஸ்ஸாம் பிரிகேட் என்கிறது சர்வதேச வார் கண்காணிப்பு, போர்களை கண்காணிக்கக்கூடிய அமைப்பு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஹமாஸினுடைய போர் தந்திரங்களும் காசாவில் இருக்கக்கூடிய சுஜாயியா பகுதிகளில் இருக்கக்கூடிய கடுமையான நகர்ப்புற நிலப்பரப்புகளும் இஸ்ரேலுக்கு பெரும் சோதனையாக மாறி இருக்கிறது. ஏன்னா சுஜாயியாங்கிறது ஜன நெருக்கடி மிக்க ஒரு நகரமாக இருந்தது.
நிறைய கட்டிடங்களை கொண்ட ஒரு நகரம், அழிச்சாலும் கட்டிட குப்பைகளாக நிறையக்கூடிய ஒரு நகரம். எனவே அது அவர்களுக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்கிறது. எந்த கட்டிடத்துக்குள்ள யார் இருக்கிறாங்கிறத கண்டுபிடிக்க முடியாமல் இருக்குது. ரெண்டாவது, ஹமாஸினுடைய போர் தந்திரங்கள் நாளுக்கு நாள் வித்தியாசப்படுகிறது. நேற்று ஒரு விதமா அட்டாக் பண்ணினாங்கன்னா இன்னைக்கு அப்படி பண்ண மாட்டேங்கிறாங்க, இன்னைக்கு வேறு விதமா பண்றாங்க. போகிற போக்கில் பார்த்தா எதிர்காலத்தில் இன்ஷா அல்லாஹ் இராணுவங்கள் யுத்த தந்திரங்கள் தொடர்பாக ஹமாஸிடம் பாடம் கற்றாலும் சந்தேகப்படுவதற்கு இல்லை என்கிற ஒரு நிலை தற்போது உருவாகி வருகிறது. இப்படி இருக்கும்போதுதான் இது இஸ்ரேலிய படைகளுக்கு பாரிய சவாலாக மாறி இருக்கிறது என்கிறது வார் கண்காணிப்பு அமைப்பு. ஒரு வாரமாக சுஜாயியாவில் நடக்கிற இந்த ஊடுருவல் சண்டைகள்ல இஸ்ரேலால் ஜெயிக்க முடியவில்லை. ஆனால் நமக்கு தெரியும், ஒரு நாள் ஐம்பது பங்கர் அழிச்சிட்டோம்மா, ரெண்டாவது நாள் நூறு பங்கர் அழிச்சிட்டோம்மா, நூறு பங்க் ஐம்பது பங்கரோ அதை அழிக்க முன்னாடி அங்கே இருக்கக்கூடிய கட்டிடங்களுக்குள்ளேயே உன்னால போக முடியாமல் இருக்குது. இனி எங்க பங்கர் அழிக்கிறது, அதை புரியணுமா இல்லையா? அதே மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னா சுஜாயியாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன போராளிகள் அங்கே இருக்கக்கூடிய கட்டிடங்களுக்குள்ள நுழைஞ்சி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தை கடுமையாக அட்டாக் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு அட்டாக்லையும் குறைந்தது மூன்று தொடக்கம் ஐந்து பேர் கொல்லப்படுகிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஹெலிகாப்டர் வருகிறது, பிணங்களை அள்ளுகிறது, கொண்டு போகிறது. ஹெலிகாப்டர் வருகிறது, பிணங்களை அள்ளி கொண்டு போகிறது என்கிற செய்திகள் தினம்தோறும் வெளியாகி கொண்டிருக்கிறது. ஹமாஸும் Islamic ஜிஹாத் மூவ்மெண்ட்டும் இணைந்து நடத்திய தாக்குதல்களில் இன்றைக்கு கடுமையான சிக்கலான பல தாக்குதல்கள் நடந்திருக்கிறது. இஸ்ரேலிய இராணுவத்திற்கு மூச்சு விட முடியாத தாக்குதல்கள். சுஜாயியாவினுடைய கட்டிடத்திற்குள் தங்களை தாங்களே உள்ளே போய் நுழைத்துக் கொண்டாலும் எந்த கட்டிடம் எப்போது வெடிக்கும் என்பது தெரியாமல் பயந்து நடுங்குகிறார்கள் இஸ்ரேலிய ராணுவம் என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக தெர்மோபேரிக் ராக்கெட் மூலமாக அவர்களை அழிக்கிற காரியத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் செயல்படுகிறார்கள் என்கிற நிலையில சுஜாயியாவினுடைய பல பகுதிகளிலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தை நாங்கள் கொன்றிருக்கிறோம் என்கிற செய்திகளை கஸ்ஸாம் பிரிகேட் சொல்கிறது. சுஜாயியாவில் இஸ்ரேலிய ராணுவத்திற்கு எதிராக நாங்களும் தொடர் தாக்குதலை நடத்துகிறோம் என்கிறது அல் குதுஸ் பிரிகேட். அதே போன்று தெற்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ராணுவ தளத்தின் மீது அல் குதுஸ் பிரிகேட் இன்றைக்கு பல ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். சூஃபா என்கிற யூத குடியேற்றத்தை சுற்றி இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ராணுவ தளத்தை இன்றைக்கு மோட்டார் தாக்குதல்களை நடத்தி அழித்திருக்கிறோம் என்கிற செய்திகளையும் கஸ்ஸாம் பிரிகேட் சொல்லியிருக்கிறார். அதே நேரம் காசாவினுடைய தெற்கில் இருக்கக்கூடிய நெட்சாரிம் காரிடார், நேற்று நம்ம விளங்கப்படுத்தினோம் உங்களுக்கு, வடக்கு காசாவையும் தெற்கு காசாவையும் பிரிக்கக்கூடிய ஒரு பகுதி நெட்சாரிம் காரிடார்ங்கிறது. அந்த பகுதிகளில் இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய சப்ளை லைன், ஆயுதங்களை சப்ளை பண்ணக்கூடிய வாகனங்கள் மீது பாரிய ஷெல் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளையும் கஸ்ஸாம் பிரிகேட் சொல்லியிருக்கிறார். அதே நேரம் இன்றைய தினம் இஸ்ரேலுடைய நஹால் ஓஸ் தளத்தின் மீதும் இராணுவ தளத்தின் மீதும் நாங்கள் இன்றைக்கு ஏவுகணை தாக்குதல் நடத்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளையும் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் இன்றைக்கு நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா தொடர்ந்து இஸ்ரேல் மீது சரமாரியான தாக்குதல்களை நடத்தி வருகிறது ஹிஸ்புல்லாக்கள் என்கிற செய்திகளை நம்ம பார்த்திருக்கிறோம். இன்னைக்கு நீங்க பார்க்க முடியும், இஸ்ரேலுடைய இராணுவத்தினுடைய முக்கியமான நிலைகள் மீது அவர்கள் நடத்திய பாரிய ஏவுகணை தாக்குதல்களுடைய புகைப்படங்களும் வீடியோக்களும் வெளியாகி இருக்கிறது. இங்கெல்லாம் நீங்க பார்க்க முடியும், இஸ்ரேல் எங்கெல்லாம் பற்றி எரிகிறது, எப்படி பற்றி எரிகிறது என்கிற காட்சிகளையும் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு பாரிய தாக்குதல்கள் இங்கெல்லாம் நடைபெறுகிறது. இஸ்ரேலிய எல்லைகள் இப்படி ஒரு தாக்குதல் இதுக்கு முன்னாடி நம்ம பார்க்காத அளவுக்கு இஸ்ரேலிய எல்லைகள் இதெல்லாம் காசாவுக்குள்ள நடக்கிற தாக்குதல் மாதிரி தான் நம்ம பார்த்திருப்போம். ஆனால் இதெல்லாம் தற்போது இஸ்ரேலுக்குள்ள நடந்து வருகிற தாக்குதல்கள் என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். அதிலும் குறிப்பாக நார்த் இஸ்ரேலுடைய பைத் ஹிலால் என்கிற பகுதிகள் மீது இன்றைக்கு ஏவுகணை தாக்குதல்களையும் ஆளில்லா விமான தாக்குதல்களையும் ஹெஸ்புல்லா பாரிய அளவில் நடத்தி இருக்கிறது. நார்த் இஸ்ரேலுடைய அதே பைத் ஹலீல் பகுதிகளில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய பீரங்கி நிலையத்தின் மீது இன்றைக்கு வான்வழி தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். வடக்கு இஸ்ரேலுடைய விவசாய நிலங்கள் அமைந்திருந்த பகுதிகளில் ஆளில்லா விமானம் அட்டாக் பண்ணி இருக்கிறது. அதிலே அவர்களுடைய பல விவசாய நிலங்கள் தீப்பற்றி எரிந்து அழிந்து நாசமாகி இருக்கிறது என்கிற செய்திகளை இன்றைக்கு ஹெஸ்புல்லாக்கள் மட்டுமல்ல, இன்றைய தினம் இஸ்ரேலுடைய ஹயோம் உள்ளிட்ட பத்திரிகைகளும் உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். இப்படி தொடர்ந்து நூற்றுக்கணக்கான ஏவுகணை தாக்குதல்களையும் இஸ்ரேலை நோக்கி ஹெஸ்புல்லாக்களும் நடத்தி வருகிறார்கள். புதிய ஈரானிய அரசாங்கம் ஸ்தாபிக்கப்பட போகிறது. அதன் பிறகு ஹெஸ்புல்லாக்களுடைய நிலை மீண்டும் மேலதிகமான வீரியம் பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது என்கிற செய்திகளும் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய முக்கியமான இரண்டு வீடியோக்களும் இருக்கிறது. சராயா அல் குதுஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோ இது. இந்த வீடியோவை நம்ம முழுமையாக எப்படியும் பார்க்க முடியாது. நீங்க அல் ஜசீராவினுடைய அரபு பக்கத்தில் போய் பார்க்கணும். ஏன்னு சொன்னா இந்த வீடியோ ஒரு வீட்டுக்குள்ளே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தை உள்ளே இழுத்து அவர்களோடு நேருக்கு நேராக சண்டையிடக்கூடிய காட்சி தான் இதில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. துப்பாக்கி சூடு நடைபெறுகிறது. அந்த வீடியோ தான் இதில் வெளியாகி இருக்கிறது. அது அந்த ஒரிஜினல் வீடியோவில் கிளியராக இருக்கும். இதை நம்ம மொத்தமாக போட முடியாது. சவுண்டை கூட அவங்க கேப்சர் பண்ணி நம்முடைய சேனலுக்கு பிரச்சனை உண்டாக்கிடுவாங்க. அதனுடைய காட்சிகள் தான் இதில் மொத்தமாக வெளியாகி இருக்கிறது. நேருக்கு நேராக துப்பாக்கி சண்டை நடைபெற்று வருகிற ஒரு வீட்டுக்குள்ள இருந்து இன்னொரு வீட்டுக்குள்ள அவங்க தாக்குதல் நடத்தக்கூடிய காட்சிகள் தான் இதில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி நீங்க இதில் பார்க்கலாம், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்துக்கு எதிராக சராயா அல் குதுசினுடைய சுதந்திர போராளிகள் தாக்குதல் நடத்துவதற்காக ஒவ்வொரு இடத்திற்கு மாறி மாறி தாக்குதல் நடத்தக்கூடிய காட்சிகளை தான் நீங்க பார்க்குறீங்க. ஒவ்வொரு பகுதியாக போறாங்க. இந்த இந்த இடத்துல பாருங்க, ஒரு பெரிய அவர்களுடைய புல்டோசர் டி நைன் வகை புல்டோசர் வருகிறது. அந்த புல்டோசர் மீது தாக்குதல் நடத்தி அதை அழிக்கிறார்கள். அதனுடைய காட்சி இதில் பதிவு செஞ்சிருக்காங்க. ரொம்ப பக்கத்தில், அவங்களுக்கு இவங்களுக்கு பெரிய தூரம் எல்லாம் கிடையாது, ரொம்ப பக்கத்தில் அந்த அட்டாக் நடைபெறுகிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த இடத்துல அதே காட்சி அவங்க திருப்பி ரீவைண்ட் பண்ணி காட்டுறாங்க, அது எப்படி தாக்குதல் நடத்தப்படுகிறது என்பதை. அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய டேங்க் போய் கொண்டிருக்கிறது. அந்த டேங்க் மீது ரொம்ப பக்கத்தில் நின்று அவங்க அட்டாக் பண்ணக்கூடிய, அதை அழிக்கக்கூடிய காட்சியைத்தான் வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த தாக்கல் நடத்தப்படுகிற காட்சிகள் இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது இந்த இந்த இடத்தை தாண்டுகிறது. இந்த இடத்துல இப்போ அட்டாக் பண்ணி இருக்கிறாங்க. அந்த இடத்தை தாண்டினத்தோடு அதை அழியக்கூடிய காட்சிகளை பிடிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி திரும்ப இந்த டி நைன் வகை இன்னொரு புல்டோசர் மீது அட்டாக் பண்ணக்கூடிய காட்சியை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இரண்டு டி நைன் வகை புல்டோசர்கள் மீதும் அதே போன்று மர்காவா டேங்குகள் மீதும் அட்டாக் பண்ணக்கூடிய காட்சிகளை தான் இன்னைக்கு அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. இதே மாதிரி இன்னும் சில வீடியோக்கள் வெளியாகி இருந்தாலும் அதை நாம் பார்க்க முடியாது என்கிற நிலையில் பாலஸ்தீனத்திலே பாரிய போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. ஒருபுறம் யுத்த நிறுத்தம் பற்றிய பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வந்தாலும் மறுபுறம் நாங்கள் விடாது தாக்குவோம், இஸ்ரேலை அழிப்போம் என்ற கங்கணத்தோடு நிற்கிறார்கள் அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள். எது எப்படி போனாலும் அல்லாஹ்வினுடைய வெற்றி அவர்களுக்கு கிடைத்துக் கொண்டே இருக்கிறது. அல்லாஹ்வினுடைய உதவி அவர்களுக்கு கிடைத்துக் கொண்டே இருக்கிறது. நம்முடைய பிரார்த்தனைகள் அவர்களுக்கு பக்கபலமாக இருக்கிறது. எனவே நாம் அவர்களுக்காக அது மாத்திரம்தான் செய்ய முடியும். அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு எதிராக குனூத்துன் நாசிலாவை தவறாது ஓதுங்கள். அதே போன்று அல்லாஹ்விடத்திலே அவர்களுக்காக கையேந்துகிற அதே நேரம் ஜனநாயக முறையிலே அவர்களுக்காக குரல் எழுப்பவும் மறந்து விடாதீர்கள் என்கிற கோரிக்கையை விடுத்தவனாக பாலஸ்தீனத்தில் இன்று என்ன நடைபெற்றது என்கிற விவகாரங்களை முடித்துக் கொள்கிறோம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.